அன்புறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் வெள்ளனவே எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டு எங்கே கிளம்புறோம்னா, இன்றைக்கி நம்மளை நம்ம முதிர் வீட்டில் தாலிக்கறி யானை செய்யணும் வாத்தா அப்படின்னாரு. அதுக்காக தான் நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். அது இல்லாமல் தாலிக்கறி யானை வேணுமா, பாயாசம் வேணுமா, முட்டை வேணுமா, லிஸ்ட்டு சொல்லிட்டாங்க. நேற்று க கறி வாங்கி வச்சுட்டாங்களாம். ஆமாம், நம்ம போய் தான் செய்ய போகிறோம் இன்ஷால்லா. நம்ம எப்படி செய்கிறோம், என்னென்ன செய்கிறோம், யார் யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு நம்ம வீடியோவில் அப்படியே கண்டிப்பாக வாங்க. நம்ம இப்போ கிளம்பி போவோம். அன்புறவுகளே, நம்ம ஊரில் தாலிக்கறி யானத்துக்கு எப்படி ரெண்டு பேரும் வெங்காயம் உரிப்பாங்களோ, எப்படி ரெண்டு பேரும் வெங்காயம் இடிப்பாங்களோ, அதே மாதிரியே இங்கே அந்த ஸ்டைலில் நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் தான் காரி மாப்பிள்ளை.
நான்லாம் அசால்ட்டா ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சு போயிருவேன். பத்து பேர் ஹெல்ப்பர் கேட்கிறாரு, என்ன மாஸ்டர்னு தெரியல.
ஆ சரி, நீங்கள் தொழுகை டயத்துக்கு வாங்க கரெக்டாக. இதில் வேறு சாப்பாடு வேறு வேணுமா?
அரை மணி நேரத்தில் ஒரு தாலியாக முடிச்சு போயிருவேன்.
ஆ வெங்காயம், சின்ன வெங்காயம் காலையில் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்தது சின்ன வெங்காயம். ஆமாம், சின்ன வெங்காயம் ரெடி ஆகிட்டுருக்கு.
நீ ஈஸி
ம், அவர் வர்றாரு. சாப்பிட்டு தொழுகை முடிஞ்சோடனே சாப்பாடு கேட்டு அவர் தான் பொட்டை பாசு அண்ணன்.
பட்டர் பாஸ். ஐயே ஐயே கத்தி திட்டுறாரு கொஞ்சம்.
ஆ இஸ்லாம் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு.
நாங்களும் இஸ்லாம் தான்.
அண்ணன் மேலே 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 அண்ணன் நானும் தான் போய் வெங்காயம் காலைல கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தோம். இப்போ நம்ம சமையலுக்கு போவோம். ஃபஸ்ட்டு பொரி அரிசி, அதாவது புழுங்கரிசி வறுத்துக்கணும். இதுக்கு வந்து கூட்டு மாவு சேர்க்குறதுக்கு புழுங்கரிசி ரொம்ப முக்கியம். அதனால் புழுங்க அரிசியை புழுங்கரிசி தான் போடணும். அதுக்கு பொரி அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. உடனே இதை வேறு இடத்துல மாட்டிக்கணும். பொரி அரிசி வறுத்ததில் இப்போ மிளகையும் போட்டு வறுத்துக்கணும். மிளகு வறுத்தரணும், பட் கருக விடக்கூடாது. மிளகு கலர் மாறி போயிடும், சுவை மாறி போயிடும். மிளகும் நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டுச்சுன்னா சூடாயிடுச்சு. அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு தாளிக்கறியானதை வந்து நல்லெண்ணெயில செய்ய போகிறோம். ஓகேயா? ஏன்னா இன்னைக்கு எல்லாமே எந்த வித கலரு, எந்த வித தீமையான விளைவுகளும் இல்லாமல் பூண்டு, சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், இப்படி ஒரு ஆரோக்கியமான பொருள்களை வச்சு ஒரு தாளிக்கறியான ஸ்பெஷல் தாளிக்கறியான செய்ய போகிறோம். ஓகேயா? அதுக்காக இப்போ நம்ம நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றுறோம். அளவுகள் வந்து நான் கடைசியாக சொல்கிறேன். நல்லெண்ணெய் இப்போ ஊற்றுறோம். இப்போ வந்து நெய் இதில் சேர்த்துருக்கோம். நெய்யும் சேர்த்துருக்கோம். அதில் சீரகத்தை பொரிய விடணும். அடுத்து வெந்தயத்தை பொரிய விடணும். வெந்தயம், சீரகம், வெந்தயமும் கொஞ்சம் நல்லா டாப்பாக இருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும்.
ம் சீரகம் வெங்காயம் அந்த நெய்யிலையும் நல்லெண்ணெயும் நல்லா பொரியணும். பொரிஞ்ச கையோட பட்டைத்துண்டு பட்டைத்துண்டு அதிலே போட்டு பொரிய வரலாம். அப்படியே வேறு தாளிப்புக்கு ஏலக்காய் கிராம்பு அதெல்லாம் போடக்கூடாது. இது போட்டாச்சா? இது போட்ட கையோட இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க நச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் நச்சு வச்சுருக்கோம். இந்த சின்ன வெங்காயத்தை இந்த எண்ணெயில் போடுறோம். இப்போ வந்து வெங்காயம் போட்டோம். சின்ன வெங்காயம் அந்த நெய்யிலையும் நல்ல நெய்யிலையும் வதங்குது. அந்த நேரத்தில் நம்ம பூண்டு நச்சு வச்சுருக்கோம். பூண்டு நச்சு வச்சுருக்கோம். நச்சு வச்சுருக்க பூண்டை இதில் போடுறோம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ கறி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேயா? அளவுகள் என்னென்னு நான் கடைசியாக சொல்கிறேன். எவ்வளோ ஒரு கிலோ கறிக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னு அளவுகள் நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம கறி எடுத்து வச்சுருக்கோம். கறியை இப்போ நம்ம போட்டுக்குவோம். கறி கழுவி சுத்தமாக கிளியராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் கறி. ஓகேயா? இப்போ இந்த கறியை இப்போ நம்ம இதில் போட்டுக்குவோம். இன்னும் நம்ம இதில் எந்த பொடியுமே போடலை. ஓகேயா? பொடி இனிமேல் தான் போடுவோம். கறி வந்து மசாலா கறி, சூப்பர் கறி. இதுக்கு வந்து கொழுப்பு கறி தான் பெஸ்ட்டு. ஏற்றம் நல்ல கறி எதுனா கொழுப்பு கறி. கொழுப்பு கறி, எலும்பும் எலும்பு கறி இப்படி இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகேயா? அப்படி இந்த கறி இதில் வேகட்டும் அப்படியே. இப்போ வந்து பொடி போட போகிறோம். நம்ம கறி ஏறத்தால ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோக்குள்ள கறி எடுத்துக்கோம். அதுக்காக பொடி போட போகிறப்ப இதில் கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். ஒரு கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூனு, அதாவது நம்ம நாலு ஸ்பூனு மிளகா பொடி போடுறோம். இப்போ காரம் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்குது, பார்த்துக்குங்க. காரம் பார்த்துக்கிட்டு, ஏன்னா இதில் மிளகு பொடியும் சேர்ப்போம், அப்படின்னால காரம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு சேர்க்கணும். ஃபஸ்ட் நம்ம மிளகாய் பொடி சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போடுங்க. ஜீரக பொடி ஒரு ஒரு ஸ்பூன் போடுறோம். ஒரு ரெண்டு ஸ்பூனு மல்லிப்பொடி போடுறோம். இப்போ மல்லிப்பொடி போடுவோம், கடைசியாக மல்லிப்பொடி போடுவோம். இறுதியாக காஷ்மீரி சில்லி கலருக்காக. அவ்வளோதான் பொடி. இப்போ இந்த பொடியை போட்டு நல்லா கிண்டுறோம். ஓகேயா? இதில் இஞ்சி பூண்டு அரைச்சி ஊற்றலை, தக்காளி போடலை. ஆமாம், ஆ படியா. ஓகேயா? இந்த பொடியிலே வேகட்டும்.
கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கறியை நல்லா நம்ம வேக வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படி அதில் வேகட்டும். இப்போ ஓரளவு ரெடி ஆயிடுச்சு.
வெங்காயம் வெங்காயம் வைக்கணுமா?
இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண பண்ணுறோம், கறி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா நம்ம சுடு தண்ணி தான் ஊற்றணும். ஏன்னா கறி சீக்கிரம் வேகணுங்கிறதுக்காக நம்ம சுடு தண்ணியை காய வச்சு ஊற்றிக்குவோம். நல்லா கறி வேகட்டும். தண்ணி நிறையா இருந்தாலும் பரவாயில்ல, அதை வத்திரும் ஆட்டோமேட்டிக்காக. நம்ம குக்கரில் போடலை. குக்கரில் போட்டால் வேலை எளிமையாக முடியும். ஆனால் குக்கரில் போட்டால் அந்த டேஸ்ட் கிடைக்காதுங்கிறதுக்காக நம்ம அடுப்புலேயே வேக வைக்கிறோம். நல்லா வேகட்டும். அப்படி இதில் நம்ம இன்னும் உப்பு போடல. இதில் இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். உப்பு எப்படின்னா கல் உப்பு தான் போடணும். நம்மள்ட்ட கல் உப்பு இல்லாத காரணத்தினால நம்ம வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இன்னும் முழுமையான உப்பு சேர்க்கலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கறி வேக நல்லா கறி வேகையிலையும் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டுறணும். அப்போ தான் அந்த வாசனை கிடைக்கும். ஒரு பூண்டு இப்போ நல்லா வேகட்டும். எப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் வேகணும் கறி. அப்படிங்கிறனால நல்லா வேகட்டும்.
என்ன
அன்புறவுகளே, கறி நல்லா வெந்துருச்சு. கறி வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஆரம்பத்தில் வறுத்தோம்ல மிளகும் அரிசியும், அதை வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு பேர் கூட்டு மாவு. ஓகேயா? இந்த கூட்டு மாவை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் இப்போ சேர்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம கூட்டு மாவை சேர்த்துக்குவோம். கறி சூப்பராக வெந்துருச்சு. கறி வெந்ததுக்கப்புறம் தான் இந்த கூட்டு மாவு சேர்க்கணும். அது முக்கியமான விஷயம். ஓகே, இப்போ நம்ம கூட்டு மாவு சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம கலை ஆனை கொதி கொதி வந்துருச்சு. கொதி வந்ததில் இப்போ நம்ம இந்த கூட்டு மாவு ஊற்றுறோம். இப்போ கூட்டு மாவை கண்டிப்பாக தண்ணியில் கலக்கி தான் ஊற்றணும். இப்போ தண்ணியில் கலக்கி கூட்டு மாவை ஊற்றுறோம். கூட்டு மாவை ஊற்றி கரெக்டாக பத்து நிமிஷம் கூட்டு மாவு ஊற்றி கரெக்டாக பத்து நிமிஷம் அந்த கூட்டு மாவும் கறியும் வேகட்டும் அப்படியே. ஓகேயா? நல்லா கொதிக்கட்டும். அங்கிட்டு பாயாசம் வேறு பொங்கிக்கிட்டு இருக்கு போங்க. இதுக்கப்புறம் இன்னொரு மசாலா ஒன்று சேர்க்கணுதுல, அதுவும் முக்கியமான மசாலா தான். அது அப்புறம் சேர்ப்போம், வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த வறுத்த மல்லியில் நம்ம பூண்டை நச்சு வச்சுருக்கோம். நச்சு வச்ச பூண்டை அதில் போட்டுடணும். பூண்டை போட்டு லைட்டாக ஒரு கிண்டு அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஓகேயா? மிக்ஸ் ஆகையில் ஒரு வாசனை வரும். இப்படி தாளிக்கறியான செஞ்சீங்கன்னா அந்த முழுமையான தாளிக்கறியான வாசனை கிடைக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெடி ஆயிடுச்சா? இது ரொம்ப நேரம் இதை நம்ம இப்படி வச்சிடக்கூடாது.
பாய் டீ.
टेस्ट आएगा, टेस्ट टेस्ट आएगा।
ஓகேயா? ஆ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆணை ரெடி ஆகிட்டு இருக்கு. கிஸ்மே கிஸ்மே ஆணை ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த ஆணத்தில் நம்ம இதை போட போகிறோம். இப்போ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதுதான் தாளிக்கரியானுடைய சீக்ரெட், சீக்ரெட் ஆஃப் தாளிக்கரியானம்.
सिगरेट।
ஆ சீக்ரெட்.
हाँ।
இதை போட்டுவிட்டு வேறு வேறு ஒன்றும் இல்லை. இதை போட்டுவிட்டு லைட்டாக ஒரு கொதி தான் வரணும். ஆ சீக்கிரட்டு லைட்டாக ஒரு கொதி, ஒரு கிண்டு, அப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டு அப்படி என்ன பண்ணி போடணும்னா மூடியை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு, கிண்டி விட்டாச்சு. ஒரு கொதி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் டக்குன்னு டகால் டக்குன்னு ஒரு மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சோம். தாலி கறியானம் முடிஞ்சு. இனி டேஸ்ட்டு பார்க்கணும், அவ்வளோதான்.
ஆ
இப்போ சாப்பாட்டில் உட்காந்துட்டோம். தாலி கறியானா டேஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து நம்ம அண்ணன் சொல்லுவாங்க எப்படின்னு. ஏன்னா பல தாலி கறியானங்களை சாப்பிட்டவங்க அவங்க தான் சொல்லுவாங்க. ம் சொல்லுங்கண்ணா.
ஐயா
மாஷா அல்லா, தாலி அண்ணா சூப்பராக இருக்குது.
ம் ம்
பாக்கி
அண்ணன் அண்ணன் அண்ணன்
மேலே மேலே தனியத்து அமானம் மிஞ்சிட்டாரு.
ஐயோ பேசாம இரு. ஐயா வேற ஐயா ஐயா
என்ன இன்ஷால்லா மேலே தனியத்துக்கு அடுத்த ஒரு அமானம் உருவாக்கியிருக்காரு இன்ஷால்லா.
இல்லை நல்லா இருக்கு. ஆனால் நல்லா இருக்கல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி நல்லா வந்துருக்காண்ணா.
ஓகேங்க.
ம் அடுத்து இவர் காரை மாப்பிள்ள சொல்லுங்க.
ம் அவ்வளோதான்.
ஏன்னா எதுக்கு நம்ம
ஆ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அமானம் கொண்டு
ம்
சேக்கிட்ட நம்ம ஏன் கேட்குறோம்னா, சேக்கு வந்து இந்த ஆணத்தினுடைய விரும்பி, அதாவது தாலிக்கரியான லவ்வர் சேக்கு.
விரும்பிய லவ்வரா
ஆ அதுக்காக தான் சேக்கிட்ட கேட்குறோம். சொல்லுங்க சேக்கு.
ஆனால் நல்லா இருக்கு.
ஆ ஆ சரி சேக்கு.
கொஞ்சம் உரப்பு கூடி இருக்கு. வயிறு கபாபங்குது.
ஆ சரி.
போயிட்டு லெமன் வாங்கிட்டு வரணும் ப்ரோ.
இது வந்து உரப்பு வந்து மிளகு பொடி தான் போட்டிருக்கோம். சாப்பிடணும் நல்லா தான் உடம்புக்கு.
அவனுக்கு அவசர கிளம்பி சொல்றான்னு சொல்லிடுவோம்.
ஐயோ,
அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஓகே இன்ஷால்லா பிஸ்மில்லான்னு நம்மளும் சாப்பிட ஆரம்பிப்போம்.
நல்லா இருக்குங்க.
ஓகேயா?
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இவர் தான் இஸ்லாமு.
ஆ அப்போ இஸ்லாம் வேறு ஈமான் வேறையா? சும்மா பேசாம. ம் ஓகே.
நமக்கு ஐயே.
ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.